அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சனி பகவான் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. இந்த வக்ர நிவர்த்தி பலன்கள் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். தனுசு ராசி மற்றும் தனுசு ராசியுடைய நட்சத்திரங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டா பார்க்கலாம். முதலாவதா சனி பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு நான்காம் இடத்துல வக்ரத்துல தற்போது நிலையில டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. நவம்பர் இருபத்தி ஏழுல வக்ர நிவர்த்தி ஆகி நேர்கதியில டிராவல் செய்ய இருக்காரு. இந்த நான்காம் இடத்துல இருக்கிற சனியை அர்த்தாஷ்டம சனி நம்ம சொல்லுவோம். அஷ்டமத்துல பாதி அர்த்தாஷ்டமம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அர்த்தாஷ்டம சனி அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. பெரிய லெவல்ல ஃபேவரான பலன்களை கொடுக்கறது இல்ல. மன உளைச்சலை கடுமையா கொடுக்கும். மன ரீதியா நிறைய தாக்கம், நம்ம நினைக்கிற விஷயத்த செயல்படுத்த முடியாத சூழ்நிலை, சிந்தனை குழப்பம், ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியல. நான் யோசிக்கிறேன், பாசிட்டிவா யோசிக்கிறேன், ஆனா அதை செயல்படுத்துறதுல சில சிரமங்கள் இருக்கு, என்னால அடுத்த கட்ட முயற்சியே தொடர முடியல அப்படிங்கிற மாதிரியான சில குழப்ப மனநிலைகளை இது அதிகமா கொடுக்கும். இதுதான் நம்ம பொதுவா அர்த்தாஷ்டம சனின்னு சொல்றோம். நினைக்கிறத நினைக்கிற மாதிரி செயல்படுத்த முடியாது. அது ஒரு மாதிரி நம்மள குழப்பிக்கிட்டே இருக்கும், மாத்தி மாத்தி ஏதாச்சும் ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதுதான் நம்ம அர்த்தாஷ்டம சனின்னு சொல்றோம். இந்த அர்த்தாஷ்டம சனியில சனி பகவான் வக்ரத்துல இருந்த வரைக்கும் பரவாயில்ல, பிரச்சனைகள், நமக்கு இருந்த மன உளைச்சல் இதெல்லாம் ஓரளவுக்கு நியூட்ரலா இருந்துச்சு. நினைச்சத நினைச்ச மாதிரி செய்ய முடிஞ்சது. அதெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவா இருந்துச்சு. தாயாரோட இருந்த வந்து பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆனிச்சு. இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆக போற ஒரு அமைப்பு நவம்பர் இருபத்தி ஏழுல இருந்து இது ஆரம்பமாகுது. அர்த்தாஷ்டம சனி ரீஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் நம்முடைய ராசிநாதனாகிய குரு பகவான் இயற்கை சுபராக பாவிக்கப்படுகிறார். அந்த இயற்கை சுபகிரகத்துடைய பார்வையில இந்த சனி பகவான் வந்துருவார். இருப்பினும் குரு பகவான் நமக்கு வந்து கொஞ்சம் வீக்கான இடத்துல தான் போய் போஷன் ஆகுறாரு. அதாவது வந்து அதிசாரமா குரு பகவான் பெயர்ச்சியாகி அஷ்டமத்துக்கு போறாரு, உச்சமாகிறாரு. இது கொஞ்சம் மைனஸான விஷயம் தான். இருப்பினும் ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயே வக்ரமும் ஆயிடுறாரு. இந்த வக்ரம் ஆன பிறகு நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதாவது குரு அதிசாரமா பெயர்ச்சியாகி அஷ்டமத்தில் அமர்ந்து உச்சமாகி வக்ரமாகும் போது சுப செய்திகள், சுப மாற்றங்கள் நமக்கு நிகழ ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் ட்ரிபிளா இருக்கும். எனவே குருவுடைய பார்வையில இந்த சனி பகவான் வர்றதுனால இந்த காலகட்டம் சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் பெரிய அளவுல நமக்கு பாதிப்புகளை கொடுத்துறாது. எல்லாத்தையும் ஓரளவுக்கு நம்ம நினைச்சதை நினைச்ச மாதிரி செயல்படுத்த முடியும். அதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும், புதிய பாதைகளை கொடுக்கும். என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கான மனநிலையை கொடுக்கும். ஸோ அதை நான் வந்து ஒரு பாசிட்டிவா முதல்ல நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் எதுல வந்து நமக்கு பாசிட்டிவா இருக்கு, எதுல ஏதாச்சும் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்றது வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நான் கிளாரிஃபையா சொல்லிடுறேன்.
முதலாவதா சனி ஃபோர்த் ஹவுஸ்ல போர்ஷன் ஆயிருக்காரு, அர்த்தாஷ்டம சனி. இப்ப குரு வந்து அஷ்டமத்துக்கு போய் உச்சமாகிறாரு. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. ஃபர்ஸ்ட் நான் சொல்றது உடல் ஆரோக்கியம் தான். ஏன்னா வந்து ராசிநாதனும் வலு இழந்து இருக்கிறார். உச்ச பலத்தில் இருந்தாலும் அது அஷ்டம ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு ஃபேவர் இல்லை. அதனால ஃபர்ஸ்ட் நீங்க கேர் பண்ணிக்க வேண்டியது உங்களுடைய ஹெல்த் மட்டும்தான். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை கவனம் தேவை. அதிகமான பயணங்கள் இருக்கும், நிறைய அலைச்சல் இருக்கும், ஒரு இடத்துல ஒரு ஃப்ரீயா இருக்க முடியாது. இடமாற்றம் அடிக்கடி நிகழ்ந்து கொண்டே இருக்கும். வேலையில இடமாற்றம் ஆகிறது, தொழில் ரீதியா இடமாற்றம் பண்றது, இப்படி ஏதாச்சும் ஒரு மாற்றம், பயணம், இது தொடர்ச்சியா அந்த காலகட்டத்துல இருக்கும். எனவே உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அவசர குணத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த நேரத்துல கோப உணர்வு அதிகமா வரும். அர்த்தாஷ்டம சனினாலே கோபம் தான், அப்படியே மனசுல இருந்து அப்படியே பொங்கி வரும் கோபம். எதையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது, என்ன பண்றோம்னு புரியாது, மன ரீதியா சில தாக்கங்கள் வரும். எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல், உங்களுடைய மனம், உங்களுடைய கோபதாப உணர்வுகள் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவசரம் இல்லாம இருக்கிறது சிறப்பு. சோ இதை நான் ஃபர்ஸ்ட் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். உடல் ஆரோக்கிய ரீதியா எதுல பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த நான்காம் இடத்தை நம்ம வந்து நுரையீரலுக்கு நம்ம இன்டிமேஷன் பண்ணுவோம். நுரையீரல் சார்ந்த பிரச்சனை அல்லது சளி தொந்தரவு அல்லது மேல் மார்பு பகுதிகளில் ஏதாச்சும் வலிகள் ஏற்படுறது. மேலும் அஷ்டமத்தை நம்முடைய ராசிநாதன் இயக்கிறதுனால நம்முடைய தலை, முகம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கணும். அடிக்கடி தலைவலி வருது, முடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறது, முகத்துல ஏதாச்சும் அன்வான்டா பருக்கள் வருது, முகம் கொஞ்சம் களை இழந்து போறது, சோ அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சோ அதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது இடுப்பு பகுதி, முதுகெலும்பு பகுதி, இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் கணுக்கால், மூட்டு பகுதி, கால் பகுதி, இதுலயும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. இப்ப நான் சொன்ன பகுதிகளில் ஏதாச்சும் ஒரு சில இடர்பாடுகள் வந்து நீங்கலாம். எனவே நான் கூறியிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் எடுத்துக்கிறது நல்லது. பொதுவாகவே உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும். அதே மாதிரி இந்த வண்டி வாகனத்துல பயணிக்கும் போது கொஞ்சம் சேஃபா டிராவல் பண்ணுங்க. ஏன்னா அந்த நேரத்துல பயணங்கள் அதிகமா இருக்கும். அதனால வண்டி வாகனத்துல டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா வச்சுட்டு, அதே மாதிரி சேஃபா டூ வீலர்ல போறவங்க ஹெல்மெட் அணிஞ்சுக்கிறது, அதே மாதிரி ஃபோர் வீலர்ல போறவங்க சீட் பெல்ட் கரெக்டா போட்டுக்கிறது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பராமரிச்சுக்கிறது நல்லது. ஸோ இதை நான் வந்து ஃபர்ஸ்ட் இன்டிமேஷனா உங்களுக்கு கொடுத்துட்றேன். அடுத்தது நம்ம பாக்குறது தாயாருடைய ஆதரவு கிடைக்கும். தாயாரோட ஏற்பட்ட கருத்து போராட்ட பிரச்சனைகள்லாம் குறையும். அது நம்மளுக்கு இந்த நேரத்துல இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். என்னதான் சனி ரீஸ்டார்ட் ஆயிருந்தாலும் குருவுடைய பார்வையில வர்றதுனால தாயுடைய ஆதரவு, தாய் சார்ந்த வகையில ஒரு சுபத்துவம், தாய் வழி உறவுகளோட ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி, இதெல்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா இருக்கு. இருப்பினும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம், தாயாருடைய தேக ஆரோக்கியம், இதுல நம்ம கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். தாயாருக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள் லைட்டா கொடுக்கலாம், மேஜரா பிரச்சனை வராது, லைட்டா இருக்கும். அல்லது தாயாருக்கு உங்களாலேயோ அல்லது ஃபேமிலி சார்ந்த வகையிலோ ஏதாச்சும் மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஒன்னு தாயார் மனக்கவலையில மூழ்கி இருப்பாங்க, அல்லது தாயாருக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் லைட்டா ட்ரபிள் கொடுக்கும். இது ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு இருக்கும். ஆனா தாயாருடைய ஆதரவு, சப்போர்ட் பரிபூர்ணமா அந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். தாயாரோட ஏற்பட்ட கருத்து போராட்டங்கள்லாம் குறையும். ஸோ இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா நான் பாக்குறேன்.
அடுத்து கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த தடை தாமதங்கள் குறையும். கல்வி சார்ந்த வகையில இருந்த மன உளைச்சல்கள் குறைய ஆரம்பிக்கும். இது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். இருப்பினும் கவனச்சிதறல் அதிகமா இருக்கும். நிறைய பயணம் இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கல்வியை தொடர முடியாத அளவுக்கு அடிக்கடி பயணம் பண்ற மாதிரியான அமைப்பு, அல்லது அடிக்கடி மாற்றம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், இதெல்லாம் அப்படியே மேலோட்டமா இருக்கும். ஆனா இது வந்து படிப்பை பெரிய அளவுல பாதிக்குதா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா இல்ல. குரு பார்வையில அந்த சனி பகவான் இருக்கிறதுனால கல்விக்கு பெரிய அளவிலான தடை தாமதங்களை கொடுக்க மாட்டார். மைல்டா இருக்கும் அந்த பிரச்சனைகள்லாம். ஆனா அது உங்களுடைய கல்வியே பெருமளவு பாதிக்காது. இருப்பினும் கொஞ்சம் போக்கஸ்டா நீங்க படிக்கும் போது, கொஞ்சம் போக்கஸ்டா இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுத்து நீங்க படிக்கும் போது கல்வி சார்ந்த வகையில இன்னும் ஒரு அற்புதமான மேன்மையை உங்களால அனுபவிக்க முடியும். இருப்பினும் ஃபோர்த் ஹவுஸ்ல சனி வந்துட்டாலே நிறைய பேருக்கு கல்வியிலே ஒரு ஈர்ப்பு இல்லாத ஒரு மனநிலை வந்துடும். படிக்கிறது மேல கவனம் பெருமளவு போகாது. படிக்கிறது தவிர மற்ற விஷயங்கள் மேலதான் கவனம் அதிகமா போகும். எனவே ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிட்டு படிப்பு சார்ந்த வகையில கொஞ்சம் கவனம் செலுத்துறது ஒரு உத்தமமான அமைப்பா இருக்கும். இருப்பினும் குரு பார்வையில அந்த சனி பகவான் வர்றதுனால மாணவ மாணவிகள் படிக்கலைனாலும் ஏதோ ஒரு வகையில பாஸ் ஆயிடுவாங்க. பெரிய அளவுல ஸ்கோர் பண்ணலைனாலும் அது வந்து அவங்களை எப்படியோ காப்பாத்தி விட்டுரும். அதனால கல்வி சார்ந்த வகையில பெரிய அளவிலான குற்றங்கள் குறைகள் இல்லை. கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணா கொஞ்சம் கூடுதல் மார்க், கூடுதலான முன்னேற்றத்தை அடைய முடியும். ஸோ இது நான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குற ஒரு இன்டிமேஷன். அடுத்து இந்த நான்காம் இடத்தை தான் வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்களை நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். எனவே இந்த நேரத்துல வண்டி, வாகனம், வீடு சார்ந்த வகையில சில விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்தை சேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளா அந்த வண்டி வாகனத்தை வச்சிருக்கேன், அடிக்கடி செலவு வச்சுட்டே இருக்குன்னு சொல்லிட்டு புதுசா வண்டி வாகனத்தை வாங்குவாங்க, சேஞ்ச் பண்ணுவாங்க. அல்லது ஒரு சிலருக்கு செகண்ட் ஹேண்ட்ஸ்ல வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நான் ஓரளவுக்கு பாசிட்டிவா பாக்குறேன். குரு பார்வையில இருக்கிறதுனால எதுவும் பெரிய அளவிலான நெகட்டிவான செலவா எதுவும் போகாது. வண்டி வாகனம் சார்ந்த வகையில ஒரு சுப விரய செலவை செஞ்சு நெகட்டிவா இருக்கிறத பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு ஃபேவரா அதை மாத்திப்பீங்க. ஸோ அது வந்து நமக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயம் தான். எனவே வண்டி, வாகனம், வீடு சார்ந்த வகையில சில விரய செலவுகள் இருக்கும். அந்த விரய செலவுகள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். பெருசா எதுவும் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்ணிடாது. அடுத்தது சனி எந்த இடத்தெல்லாம் பார்க்கிறாரோ அந்த இடம்லாம் பாழ்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி வந்து ஜோதிடத்துல சொல்லியிருக்காங்க. ஏன்னா சனி பகவான் எந்த இடத்த பார்க்கிறாரோ அந்த இடத்த கெடுப்பார். அதன் வகையில சனி பகவானுடைய பார்வை நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஆறாம் இடத்துல பதியுது, ருணரோக சத்ருஸ்தானத்துல. இந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி பார்வை பதிகிறது ஒரு வகையில நல்லதுதான். எதிரிகளை அழிப்பாரு. உங்களுக்கு யாரெல்லாம் போட்டியா இருந்தாங்களோ அந்த அந்த போட்டி தன்மையிலிருந்து அவங்க ஒண்ணு விலகி போயிடுவாங்க, அல்லது அவர்களை வெற்றி கொள்வீங்க நீங்க. எனவே போட்டி தன்மைகள் குறையும். தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ அல்லது கல்வி ரீதியாகவோ அல்லது வேற ஏதோ ஒரு விஷயம் சார்ந்த வகையிலையோ உங்களுக்கு ஏதாச்சும் போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம், ஏதாவது ஆப்போசிட் பர்சன் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க ஒண்ணு விலகிடுவாங்க, அல்லது உங்களுக்கு ஃபேவரா மாறிடுவாங்க, அல்லது அவர்களை நீங்க வெற்றி கொள்வீங்க. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்து கடன் சார்ந்த வகையில சிந்தனை போகும். கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணலாம், கடன் வாங்கி இதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமா, கடன் வாங்கி அதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை போகும். கடன் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அட்லீஸ்ட் ஒரு ஸ்மால் லெவல் ஆஃப் அமௌண்ட் ஆச்சும் நீங்க கடனா வாங்குறதுக்கான வாய்ப்புகளை இந்த நேரம் வந்து கிரியேட் பண்ணும். அதே போல ஆல்ரெடி நீங்க கடன் சுமையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கணும்னு சிந்தனை வந்து வேகமா இயங்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதுசா கடன் சிந்தனை வரும், அல்லது பழைய கடனை கட்டி முடிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை ஒரு சிலருக்கு கொடுக்கும். எனவே ஏதோ ஒரு வகையில கடன் உருவாகும் அல்லது கடன் அழியும். ரெண்டுமே நமக்கு பாசிட்டிவான விஷயம் தான், நெகட்டிவ் கிடையாது. அடுத்து அந்த இடத்த வந்து நோய் ஸ்தானம்னு சொல்றோம். உடல் ஆரோக்கிய ரீதியா என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை சரி பண்றதுக்கு சில மருத்துவ செலவுகளை செய்வீங்க. நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், ஹெல்த்ல ஃபர்ஸ்ட் கேர் எடுத்துக்கணும்னு. ரொம்ப நாளா உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள் இருந்துச்சுன்னா அதை இப்ப சரி செய்யறதுக்கு மருத்துவம் மருத்துவம் சார்ந்த பரிசோதனைகள்லாம் இப்ப மேற்கொள்வீங்க. ஸோ அதுவும் ஒரு வகையில பாசிட்டிவ் தான், இது நெகட்டிவ் இல்லை. ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள் கொடுக்குற மாதிரி கொடுத்து அதை சரி செய்யறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். சில மருத்துவ பரிசோதனைகள்லாம் செஞ்சு உடல் ரீதியா இருக்கிற குறைகளை சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்துல உருவாகும். அதில் ஹெல்த் ரொம்ப உங்களுக்கு வந்து போட்டு உங்களை படுத்துற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா கவலைப்பட வேண்டாம். இப்போ உங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுக்குது, ஆஸ்பத்திரி போங்க, அதுக்கான செக்கப்பை எடுங்க, அதை சரி பண்ணுங்க அப்படின்னு ஒரு இன்டிமேஷனை கொடுத்து உங்களை புஷ் பண்ணுது, அவ்வளவுதான். அதனால அதை நினைச்சு நீங்க பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம். அப்படி ஏதாச்சும் ட்ரபிள் கொடுக்குதுன்னா உடனே நீங்க மருத்துவ பரிசோதனைகளை பண்ணீங்கன்னா அதுக்கான ரிசல்ட் உடனே கிடைச்சிரும். அதை வந்து இந்த சனி பார்வை ஆறுல பதிகிறதுனால இந்த இந்த பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். எனவே ஹெல்த் ரீதியா என்ன ட்ரபிள் இருந்தாலும் அதுக்கான தகுந்த ஆலோசனை, தகுந்த மருத்துவ பரிசோதனைகள் இதெல்லாம் சிறப்பான முறையில கிடைச்சிரும். ஸோ இதையும் நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அதே போல இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வேலையை குறிக்கக்கூடிய இடம். இதுல சனி பார்வை பதியும் போது உத்தியோகத்துல ஒரு மாதிரியான சுமை அமைப்பை கொடுக்கும். அதுல மாற்று கருத்தே இல்லை. நீங்க ஒரு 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 இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த உத்தியோகத்துல ஒரு நிம்மதி இல்லாத அமைப்பு, ஒரு மாதிரி பிரஷரான அமைப்பை கொடுக்கும், மன உளைச்சலை கொடுக்கும். எனவே உத்தியோகத்துல இருக்கிறவங்க உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அக்கறையோட இருக்கணும். ஆல்ரெடி அந்த ட்ரபிள் இருக்கலாம், நிறைய பேருக்கு இருக்கும். பாக்குற உத்தியோகத்துல ஒரு திருப்தி இல்லை, நான் அந்த வேலையை எப்படா சேஞ்ச் பண்ணலாம்னு பாக்குறேன், அவசரப்பட்டு இந்த வேலையில நான் வந்து சேர்ந்துட்டேன், முன்னாடி இருந்ததே எனக்கு பெட்டரா இருந்துச்சு, அதை விட்டுட்டு இப்போ அவசரப்பட்டு இதுல நான் வந்து சேர்ந்துட்டேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து புதுசா ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி புதுசா ஒரு வேலையில ஜாயின் பண்ணி மறுபடியும் பழைய விஷயத்துக்கே திரும்புவாங்க. அந்த மாதிரியான அமைப்பு தான் இந்த காலகட்டத்துல இருக்கு. எனவே இப்போ நீங்க இருக்கிற உத்தியோகமே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பெட்டரான உத்தியோகம் தான். எதுவும் சேஞ்சஸ் எல்லாம் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். இப்ப இருக்கிறதுலயே உங்களுக்கு அதிகமான பிரஷர் இருந்துச்சுன்னா அதை சமாளிங்க, அதுதான் பெஸ்டான ஆப்ஷன். எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டாம். அதே மாதிரி சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். உங்க கூட வேலை பார்க்கறவங்க கூட அடிக்கடி கருத்து போராட்டம் அல்லது சில மனக்கசப்பான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு நட்பு பாராட்டி செயல்படுறது ஒரு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். யாரையும் பகச்சுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா தனுசை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பாசமா வந்தவங்களை அரவணைப்பாங்க, எதிர்ப்போட வந்தவங்களை ஒரு வழி பண்ணிடுவாங்க. அது வந்து தனுசோட ஒரு இயல்பான குணம். ஏன்னா தனுசுனாலே ஒரு போர் ராசி, போர் குணம் கொண்ட ஒரு ராசி. என்னதான் குருவோட ராசியாக இருந்தாலும் தனுசு கிட்ட ஒரு விவேகம் இருக்கும், ஒரு போர் குணம் இருக்கும், இரக்க சுபாவம் அதிகம். அதனால அன்பா வந்தவங்களை அரவணைக்கிறது இவங்களோட இயல்பு, வம்பா வந்தவங்களை ஒரு வழி பண்றது இவங்களுடைய ஒரு மனநிலை. எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத தலைவலிலாம் நம்ம கிட்ட இழுத்துட்டு வந்து விடுவாங்க நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம். அல்ல அதெல்லாம் நம்ம பெருசு பண்ணிக்காம எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படுறது நல்லது. எனவே உத்தியோகம் சார்ந்த வகையில கொஞ்சம் அக்கறை தேவை. அதே மாதிரி உத்தியோகத்தை நீங்க முயற்சி பண்றீங்கன்னா இந்த நேரத்துல கொஞ்சம் முயற்சி அதிகமா தேவைப்படும். புதுசா நீங்க ஃப்ரெஷர்ஸா இருக்கீங்க, ஒரு உத்தியோகத்தை ட்ரை பண்றீங்க, அது கிடைக்கல அப்படின்னு ஒரு மாதிரி விரக்தியா இருக்கு அப்படின்னாக்கா இந்த டைமிங்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு நீங்க அந்த உத்தியோகத்தை தேடும் போது சுப செய்தி கிடைக்கும். ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்து தொழில் சார்ந்த வகையில ஈடுபடக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில் ரீதியாகவும் சில மாற்றங்கள் உண்டு. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக அலைச்சல் அதிகமா இருக்கும். அலையிற மாதிரியான ஒர்க்கு கிடைக்கும், அலையிற மாதிரியான தொழிலை செய்வீங்க. அல்லது தொழில்ல ஒரு சில மாற்றங்கள், இப்ப நீங்க ஒரு இடத்துல ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த தொழில் செய்யற இடத்த மாற்றம் செய்யறது அல்லது தொழிலே மாற்றம் செய்யறது, இப்படி ஏதாச்சும் தொழில் ரீதியா சில தடுமாற்றங்கள் வரும். ஏன்னா வந்து சனியுடைய சமசப்தம பார்வை நமக்கு ஜீவனஸ்தானத்துல பதியுது, பத்தாம் இடத்துல பதியுது. எனவே தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி சிரம அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி தொழில்ல அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் இந்த நேரத்துல எதுலையுமே பண்ணிடக்கூடாது. இந்த நேரத்துல நீங்க ஏதாச்சும் நீங்க கடன் வாங்கி நீங்க தொழில் பண்றீங்க, கடன் வாங்கி நான் இன்வெஸ்ட் பண்றேன்னு நீங்க ரிஸ்க் எடுக்கலாம்னு நீங்க முடிவு பண்றீங்கன்னா அது தவறு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியா கோச்சார் ரீதியாக சரி இல்லை. எனவே தொழில் உத்தியோகம்லாம் கொஞ்சம் டல்லான அமைப்பு தான். ஆல்ரெடி நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இருக்கிறத நகர்த்துங்க, மேலும் மேலும் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்க வேண்டாம். ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிச்சு பார்த்துக்கணும். இன்ஃபேக்ட் உங்களுக்கு யோக தசை நடக்குதுனாக்கா அது எல்லா வகையிலும் உங்களை வந்து சேஃப் பண்ணிடும். உங்களுக்கு யோக தசை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு யோக தசை நடந்துச்சுன்னா பெருசா பாதிப்புகள் எதுவும் தெரியாது. மைல்டா சில ட்ரபிள் இருக்கும், ஆனா அதை நீங்க கடந்து போயிடுவீங்க, எல்லாத்தையும் தாங்கி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துடுவீங்க. அவயோக தசை நடக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் அதிகமான ட்ரபிள் இருக்கிற மாதிரி இருக்கும். எனவே தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் அக்கறை தேவை, எதுலையும் அகலக்கால் வச்சு மாட்டிக்க கூடாது. ஸோ இதை நான் வந்து தனிப்பட்ட முறையில சொல்ற ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்த அந்த நேரத்துல சனியுடைய பார்வை கர்மஸ்தானத்துல பதிகிறதுனால கோவில் குளங்களுக்கு அதிகமா போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆலய பணிகள் அதிகமா செய்வீங்க, ஆலய திருப்பணிகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். கர்ம காரியங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது கர்ம காரிய நிகழ்வுகள்ல போய் கலந்துக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். பத்தாம் இடம் அப்படிங்கிறது இரக்கத்தை குறிக்கும், கருணையை குறிக்கும், தர்மம் சார்ந்த விஷயங்களை குறிக்கும். மெயினா தர்மஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ஒன்பதாம் இடம், பத்தாம் இடமும் அதற்கான சில வழிவகைகளை கொடுக்கும். அதனால இந்த நேரத்துல தான தர்மம் செய்யறது சிறப்பு, சால சிறந்தது. தான தர்மம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். கருணை அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை வந்து கொஞ்சம் அதிகமாகும், இரக்க குணம் அதிகமாகும். சனியுடைய பார்வை பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால மனசு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கும், அதை புரிஞ்சுக்க முடியாத தன்மையில நீங்க பயணிச்சுட்டு இருப்பீங்க. உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் சொல்லும், ஆனா அதை உங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. ஒரு மாதிரி குழப்பமான மனநிலையே டிராவல் பண்ணுவீங்க. அதை வந்து இந்த பத்தாம் இடத்துல சனி பார்வை இன்டிமேஷன் பண்ணுது.
அடுத்தது நம்ம பாக்குறது சனியுடைய பத்தாவது பார்வை நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு மேலேயே பதியுது. இது வந்து சிந்தனை குழப்பத்தை கொடுத்துரும். தெளிவா முடிவெடுக்க முடியாது. மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கும். குரு பார்வை ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்லை. அல்ல முடிவு எடுக்க முடியல உங்களால, ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியல. ஒரு முக்கியமான விஷயத்துக்கு முடிவு எடுக்கணும், இந்த இந்த டைமிங்ல எடுத்தே ஆகணும். அதுக்கு உங்கள்கிட்ட ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படின்னா நீங்க எந்த துறை சார்ந்து முடிவு எடுக்கணுமோ அது சம்பந்தமான எக்ஸ்பர்ட் கிட்ட நீங்க அந்த ஆலோசனையை வாங்கி செயல்படுறது நல்லது. ஏன்னா ஜென்மத்துல சனி பார்வை இருக்கிற வரைக்கும் ஒரு விஷயத்தை செயல்படுத்த விடாது, முயற்சி தடையை கொடுக்கும், ஒரு மாதிரி பய உணர்வை கொடுக்கும், குழப்பத்தன்மைகளை அதிகமா கொடுக்கும். நீங்க தெளிவா இருந்தாலும் உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை குழப்பி விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு டைம் பீரியட். எனவே சிந்தனையை தெளிவா வச்சுக்கோங்க. மெடிடேஷன் கண்டிப்பா பண்ணணும். தனுசு தனுசுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் இந்த நேரத்துல மைண்டை கிளியர் பண்றதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணணும். ஸோ அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். எனவே மெடிடேஷன் பண்ணி உங்க மைண்டை கிளியர் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத குப்பைகளை உங்க மூளைக்குள்ள போட்டு கசக்கிக்கிட்டே இல்லாம கொஞ்சம் ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு யோகத்தை, ஒரு வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது பொருளாதாரம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ரெண்டாம் இடத்துல குரு பார்வை இருக்கு. அதனால பொருளாதாரம், தனவரவு இதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனா எதுலையும் திருப்தி அடைய முடியாது, பட் பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. எல்லாத்தையும் பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம் கிடைச்சிரும். உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கு தேவையான பொருளாதாரம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஃபேமிலியுடைய சப்போர்ட் இருக்கும். குடும்பத்துல சுப விரய செலவுகள் இருக்கும். குடும்பத்துல சுப மாற்றங்கள் நிகழும். கல்வி சார்ந்த வகையில செலவு இருக்கும். வாக்கு பலிதம் உண்டாகும். நீ ஏதாச்சும் இப்ப சொன்னீங்கன்னா அது பளிச்சிடும். அதே மாதிரி இந்த நேரத்துல வாக்கு ஸ்தானத்துல குரு பார்வை இருக்கிறதுனால நிறைய பாசிட்டிவா பேசுவீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நெகட்டிவா பேசினாலும் நீங்க பாசிட்டிவா பேசுவீங்க. என்னால முடியும் அப்படிங்கிற அந்த தன்னம்பிக்கை இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகப்படியா கிடைக்கும். கொடுக்கிற வாக்கை காப்பாற்ற முடியும். அதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். பேச்சு திறமை அதிகரிக்கும். பேசிய சில காரியங்களை சாதிச்சுப்பீங்க. பேச்சுல ஒரு இனிமை தன்மை இருக்கும். ஏன்னா குரு பார்வை ரெண்டாம் இடத்துல. என்னதான் கோபதாப உணர்வுகள் வரும் சொன்னாலும் உங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னாக்கா அதுக்கு நீங்க எப்படி பேசணுமோ அந்த மாதிரி பேசி காரியத்தை சாதிச்சுப்பீங்க. சோ அதுக்கு வந்து இந்த நேரம் வந்து பாசிட்டிவா தான் இருக்கு. எனவே பொருளாதார ரீதியா தேவைகள், எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கு தேவையான பொருளாதாரம் ஓரளவுக்கு கிடைச்சிரும். அதை நம்ம வந்து ஓரளவு பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பாக்குறது ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறதுனால தங்க அணிகலன்கள் வீட்டுல குறைய ஆரம்பிக்கும். தங்கத்தை அடகு வச்சு மாற்றம் பண்றது, தங்கத்தை அடகு வச்சு பிசினஸ் பண்றது, இப்படி ஏதாச்சும் ஒரு சில மாற்றங்களை இது கொடுக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தந்தை சார்ந்த எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோடு இருக்கணும். ஏன்னா ஒன்பதாம் இடம் கேதுவுடைய ஆதிக்கத்துல வருது. அது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. எனவே தந்தைக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள் வரலாம், அல்லது தந்தையாரோட ஒத்து போகாத அமைப்புகள் ஏதாச்சும் ஏற்படலாம். எனவே தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அக்கறை செலுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஏழாம் இடம் சுத்தமாகுது. ஆனா குரு பலம் குறையுது. குரு போயிட்டு அஷ்டமத்துல போய் போர்ஷன் எடுக்கிறாரு. எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு பெரிய லெவல்ல ஃபேவரா இல்ல, குழப்பம் தான் மிச்சமாகுது. ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத குழப்ப அமைப்புகள் தான் உண்டு. ஃபேமிலியில சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். ஆனா அது குழப்பத்தோடு நடக்கும். திருமண முயற்சிகள்லாம் வந்து குரு மீண்டும் அதிசாரமா பயிற்சியாகி மிதுன ராசிக்கே வரும்போது திருமணம் சார்ந்த விஷயம்லாம் கிளிக் ஆகும். ஆனா இப்போதைக்கு நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு திருமண முயற்சி சார்ந்த வகையில சில குழப்ப அமைப்புகள், தடை அமைப்புகள்லாம் இருக்கும். இருப்பினும் குடும்பத்துல பேசுவாங்க, இந்த சுப பேச்சுவார்த்தைகள்லாம் பேசுவாங்க. எனவே அப்படியே குழப்பி குழப்பி ஒரு அளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொண்டு வருவாங்க. ஆனா ஒரு உண்மையிலேயே நல்ல மாற்றம் அப்படிங்கிறது குருவுடைய வக்ர பயிற்சிக்கு பிறகுதான் உண்டாகும். அதுவரை நம்ம கொஞ்சம் பொறுமையா நகர்த்துறது நல்லது, அவசரம் இல்லாம செயல்படுறது நல்லது. எனவே திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா டிராவல் பண்றது சிறப்பான வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்து திருமண வாழ்க்கை அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல எதுவும் நெகட்டிவா இல்ல. ஏழாம் இடம் பெரிய அளவுல பாதிக்கப்படல. எனவே வாழ்க்கை துணையால ஆதாயம் உண்டு. வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து போராட்டங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில இருந்த பிரச்சனைகள், குழப்பங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த கவலைகள் குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையால சிறப்பான முன்னேற்றம், சிறப்பான மாற்றங்கள்லாம் உண்டு. ஸோ அதெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்த குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதுல நாம் அனலைஸ் பண்ணும்போது ஐந்தாம் இடமும் பெரிய அளவுல பாதிக்கப்படல. எனவே பிள்ளைகளுடைய ஆதரவு உண்டு, பிள்ளைகளால ஆதாயம் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சுப செய்திகள் சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு கிடைச்சிரும். மருத்துவருடைய ஆலோசனைப்படி செயல்படும் போது சுப செய்திகள் மிக விரைவாக கிடைச்சிரும். அதே போல பிள்ளைகளுக்கு இந்த நேரத்துல கல்வி சார்ந்த செலவுகள் அல்லது சுப விரய செலவுகள், பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஏதாச்சும் செலவு செய்யறது, பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சுப மாற்றம் பண்றதுக்கு முயற்சி பண்றது, சோ அதெல்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கு. மொத்தத்துல பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். ஸோ இது நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா சொல்லிடுறேன். ஓவராலா இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி, தனுசு ராசியுடைய நட்சத்திரங்களான மூலம், பூராடம், உத்ராடம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனியுடைய மாற்றம், குருவுடைய மாற்றம் இதெல்லாம் பார்த்தோம்னா பயணம் சார்ந்த வகையில தான் இருக்கு. நிறைய அலைச்சல் இருக்கும், நிறைய டிராவல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல மனம், உடல் உடைய சிந்தனை இதுல கொஞ்சம் கேரிங்கோடு இருக்கணும், அவசரப்படாம இருக்கணும். அதை மட்டும் நீங்க கொஞ்சம் நியூட்ரல் பண்ணிட்டீங்கன்னா போதும், மற்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஃபேவரா அமைஞ்சிரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி வர்றதுனால பாதிப்புகள் பெருமளவு இருக்காது. எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி கிடைச்சிரும். குரு ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும் அஷ்டமத்துல அமர்ந்து ட்ரபிள் கொடுக்குறாரு. ஆனா வக்ரமானதுக்கு பிறகு அந்த ட்ரபிள்லாம் ஓரளவுக்கு நீங்கிடும். அல்ல எதை நினைச்சு பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம். நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. மற்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஃபேவரா வந்துடும். சொல்லியிருக்க விஷயங்களை கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்தாலே அந்த பிரச்சனைகளையும் நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி சொல்லியிருக்க விஷயங்கள்ல சிம்டம்ஸ் வரப்போ மட்டும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருங்க. இப்ப நான் நெகட்டிவா சொல்லியிருக்க விஷயங்கள்ல ஏதாச்சும் சிம்டம்ஸ் வெளிப்படுதுனாக்கா அது உங்களுக்கு முன்கூட்டியே அறிகுறிகள்லாம் தெரியும். ஸோ அந்த சிம்டம்ஸ் வெளிப்படும் போது அதுல இருந்து கொஞ்சம் ஒதுங்கி கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது சிறப்பு. மொத்தத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டம் கொஞ்சம் தயக்கத்தோட தாமதத்தோட ஒரு நல்ல வளர்ச்சியை தனுசு, தனுசுடைய லக்னங்களுக்கு, தனுசு நட்சத்திரங்களுக்கு கொடுத்துரும். இந்த நேரத்துல நமக்கு பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா தேவை. அதை மட்டும் நம்ம வளர்த்துட்டோம்னாக்கா இந்த டைமிங் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை நமக்கு நிச்சயமா கொடுத்துரும். வாழ்த்து.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது கோச்சார கிரக நிலைகளை வச்சு உங்களுக்கு கணிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொது பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம், இதன் அடிப்படையில சில மாற்றங்களை சந்திக்கும். பொதுவா யோக தசை நடக்குதுனாக்கா இப்போ இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பெரிய அளவுல உங்களை தாக்காது, பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இப்ப நான் சொல்லியிருக்க நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி அந்தரம் போயிட்டு இருக்கு, அது உங்களுக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி தெளிவா கிடைச்சிடும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவ கிரகங்களுக்கு உள்ள பனிரெண்டு பாவகத்தில் அமர்ந்த பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பினேஷன்ல உடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்யற விதமா ஒரு ஒரு பொது பலன் கொடுத்திருக்கோம். ஸோ அது ஆல்ரெடி ஒரு சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. சூரியன், சந்திரன், குஜாதி ஐவர்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய், மேலும் ராகு, கேது, இந்த கிரகங்கள் எல்லாத்துக்கும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல பனிரெண்டு பாவகத்துல எங்க இருக்கிறது யோகம், எங்க இருக்கிறது அவயோகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷன்ல ஒரு ஒரு ப்ரிப்பரேஷன், ஒரு சின்ன கிளாரிட்டி, ஒரு பொது பலனா நான் கொடுத்திருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதன் மூலமா உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செக்மெண்ட்ல ஒரு பொது பலன் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிருக்கோம். அதுவும் ஆல்ரெடி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. அந்த பலன்களை நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.